டபுள் அந்த வண்டியில வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து எல்லாம் லைட் போட்டு இருப்பாங்க ஒன்னு அந்த கேரளா வண்டிக்கு லைட் போட்டிருக்குது அத அனுப்பி விட்டாச்சு பரவாயில்ல ஃபைன் போடு ஒரு லட்சம் ரூபாய் இருந்தாலும் போட்டு கட்டிக்கலாம் இதுக்கு மேல நான் வர மாட்டேன் நானு இப்படி வந்து வா பேசிக்கவா

என்னன்னு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம கோவிந்தாபுரம் தாண்டி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டர்ல வந்து நம்ம வண்டிய எம்பிடி வண்டி வந்து பிடிக்குது கேரளா மோட்டர் வெஹிக்கல் டிபார்ட்மெண்ட் வண்டி வந்து நம்ம வண்டியை பிடிக்குது நம்ம வண்டியோட நம்பர் பிளேட் வந்து ஆர்டிஓ ரூல்ஸ் ஆர்டிஓ நாம்ஸ் பிரகாரம் நம்ம வந்து ஐஎன்டி நம்பர் பிளேட் போட்டிருக்கிறோம் ரெண்டாவது இந்த வீல் அலாய் வீல் ஓகேங்களா இந்த வீல் வந்து நம்ம வந்து போடக்கூடாதாமா சரி பரவாயில்ல சார் நாங்க போடல என்ன ஃபைன் நான் கட்டிக்கிறேன்னு சொல்லி கேட்டோம் ஒரு வீலுக்கு ஐயாயிரம் ரூபாய் சரிங்களா அப்படி மொத்தமா வந்து நாலு வீலுக்கு இருபதாயிரம் ரூபாய் ரெண்டாவது இந்த வீலுக்கு இதுக்கு பைனு நம்பர் பிளேட் இங்க ஒட்டி இருக்கிறோம் இந்த நம்பர் பிளேட் வந்து நாங்க ஸ்க்ரூ பண்ணி மாமா இந்த நம்பர் பிளேட் சரிங்களா இதுக்கு வந்து பைனு அதுக்கு எவ்வளவு போட்டிருக்காங்க அதுக்கு ஒரு ஐயாயிரம் சரிங்களா இந்த சன் பிலிம் வந்து பிப்டி பர்சன்டேஜ் ஆர்டியோ நாம்ஸ்ல தான் நம்ம ஒட்டி ஒட்டியிருக்கோம் அதுக்கு ஒரு டூ பிப்டி இந்த இதுக்கு வீடியோ ஒரு முன்னாடி வீடியோ நான் ஒன்று போஸ்ட் பண்ணுறேன் பாருங்க என்னென்னா ஒரு ஃபார்ச்சுனர் வெஹிக்கிள் கேஎல் ஜீரோ எயிட் சிஏ டூ டபுள் ஜீரோ ஜீரோ அந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து எல்லாம் லைட் போட்டிருப்பாங்க ஒன்று மேலே வந்து இந்த மைனூட்டான சின்ன சின்ன லைட் அந்த எல்இடி லைட் நாலு லைட் போட்டிருப்பாங்க அதை நீங்கள் வாட்ச் பண்ணால் தெரியும் பிளஸ் அந்த வீல் வந்து அலாய் வீல் வந்து அந்த ஃபார்ச்சுனரில் போட்டிருக்கிறாங்க அந்த வீடியோவில் உங்களுக்கு எல்லாம் நான் போஸ்ட் பண்ணுறேன் அதில் ஃபுல் அண்ட் ஃபுல் டார்க் சன்ஃபுல்லி ஃபுளி அந்த வண்டியை இந்த கேரளா எம்பிடி வந்து பிடிக்காம நம்ம தமிழ்நாட்டு வண்டியை பிடிச்சி இப்படி ஃபைன் போட்டிருக்கிறாங்க என்னன்னு கேட்டால் சொல்ல மாட்டேங்கிறாங்க இத்தனை ஊருக்காரங்க எல்லாரும் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க எல்லாருமே பார்த்தாங்க அந்த வண்டியை வந்து அனுப்பிட்டாங்க ஓகேங்களா அந்த வண்டி அனுப்பிட்டு நம்ம வண்டிக்கு இப்போ எட்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ஃபைன் போட்டிருக்கிறாங்க இந்த அமௌண்ட் வந்து நாங்கள் பே பண்ணிக்கிறோம் அந்த கேரளா வண்டி விட்டது காரணம் என்னங்கிறது அவர் ரிப்ளை பண்ணிக்குவாரு அண்ணா பாத்தீங்கலண்ணா என்ன பாத்தீங்கன்னா நம்ம வண்டி விட்டாச்சு அவங்க வண்டி என்ன பண்ணாங்கண்ணா கேரளா வண்டி ரெண்டாயிரம் வண்டி ஃபார்ச்சுனர் வண்டி விட்டாங்களா ஊருக்காரங்கெல்லாம் பாத்துறீங்க அந்த வண்டி லைட் போட்ட வண்டி சார் விட்டுட்டாரு ஏன் வண்டியை வந்து புடிச்சிட்டாரு ஏன் வண்டிக்கு ஒரு வீலுக்கு ஐயாயிரம் ரூபாய் பைனா நாலு வீலுக்கு இருபதாயிரம் ரூபாய் ஏன் வண்டிக்கு அந்த கேரளா வண்டிக்கு லைட் போட்டிருக்குது அதை அனுப்பிவிட்டாச்சு பரவாயில்ல ஃபைன் போடு ஒரு லட்ச ரூபாய் இருந்தாலும் போட்டு கட்டிக்கலாம் இதுக்கு மேல விட மாட்டேன் இப்படி வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கு நம்ம நாங்க அளவ் பண்ண மாட்டோம் இல்ல இப்படி பைசா சம்பாதிக்கணுமா இப்படி பைசா சம்பாதிக்கணும் அந்த வண்டி முப்பத்தஞ்சு லட்சம் வண்டிய முன்னாடி ரெண்டு லைட் போட்டு நாலு ஹெல்லா போட்டிருக்காங்க அதை விட்டாங்கப்பா ஜோலி செய்யல நாங்க ஜோலி வந்து நாங்க செய்ய விடலையாமா எல்லாரும் பாத்து தான் இருக்கிறீங்க நாங்க ஜோலி செய்ய விட்டோமா நாங்க தப்பா பேசணுமா ஏதாவது பண்ண தப்பா தப்பு இது ரொம்ப தப்பு தான் எல்லாம் நாங்க இது சீட் பெல்ட் போட்டிருக்கோம் அந்த வண்டியை அனுப்பிட்டாங்க நம்ம வண்டி அனுப்பல தேர் தப்புல பரவாயில்லை எதற ஃபைன்ங்கட அடைச்சுக்கப்பா பாத்துங்களா இனி இங்க வருங்க கேரளா வண்டி வந்தா விட்டுக்குவாங்க அது எப்படி வந்தாலும் தப்பு தப்புல நம்ம வண்டியை பிடிப்பாங்க ஓடணும் ஊர்க்காரங்க வந்தா நீங்க சொல்லுங்க சார் நீங்க சார் கேரளா பார்சல் பெரிய வண்டி நீங்க எக்சர் அலகல அந்த வண்டியை மெஷர்மென்ட் எக்சர் நீங்க பண்ணல அது தட்டல்ல சார் அது கேரளா வண்டிக்கு ஒரு ரூல்ஸ் தமாட வண்டிக்கு ஒரு ரூல்ஸ் சார் அது

இந்த வீடியோ நான் கண்டிப்பா போஸ்ட் பண்ணுவோம் சார் நான் கம்பல்சரி நான் போடுவேன் நான் நம்ம வண்டி எதுக்கு பிடிச்சிட்டாங்க அந்த பார்ச்சுனருக்கு வந்து அந்த வண்டி மாடல் இருக்குல்ல அந்த வண்டி மாடலை நீ ஆர்டிஓல கொடுத்து அடிச்சு அந்த வீல் கரெக்டா இருக்கான்னு பாத்துக்கலாம் சரியா அதை பார்த்து நம்ம இது பண்ணிக்கலாம் விட்டு நம்ம வண்டி டயர் வந்து வெளியே இருக்குதாமா சரியா தமிழ்நாடு வண்டி பிடிச்சது வந்து எம்பிடி சரியா கேஎல் ஜீரோ ஒன்னு சி கியூ ஒன் நைன் சிக்ஸ் ஜீரோ அந்த வண்டி வந்து நார்மலா இருக்குதாமா அதுல எக்ஸ்ட்ரா லைட் போட்டிருக்காங்க முன்னாடி ஹெல்லா லைட் போட்டிருக்கு கேஎல் வண்டி அது வந்து நார்மலா இருக்குது நம்மளோட வண்டி வந்து இந்த டயர் வந்து இது வெளியிருக்குதாமா நல்லா பாத்துக்கோங்க சரியா இந்த அலாய் வந்து அக்செப்டபுளாமா கேரளா எம்பிடில இந்த வண்டி வந்து விட்டாச்சு நம்ம வண்டி வந்து புடிச்சுட்டாங்க பாத்துக்கோங்க சார் நீங்க கேஸ் எழுதிக்கோங்க சார் நீங்க நீங்க கேஸ் எழுதிக்கோங்க சார் அந்த கேரளா வண்டி அலாய் போட்டு அதை நீங்க விட்டுட்டீங்க தமிழ்நாட்டு வண்டிக்கு நீங்க அடிச்சுக்கோங்க சார் நான் பாத்துக்கிறேன்